வெறுமன பொய். ஆண்கள் மீசையை முறுக்கிட்டு அருவாள் எடுத்துட்டு வெட்டுறாங்க அப்படின்னு. போய் வெட்டிட்டு வா அப்பந்தான் கொண்டை போடுவேன்னு சொல்கிற பெண்களெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் மெரினால எப்படி கூடுனீங்க? இன்னொரு கடல் மாதிரி. கவின் இறந்ததற்கு கூடுனீங்களா? கோகுல்ராஜ் இறந்ததற்கு கூடுனீங்களா? இளவரசன் இறந்ததுக்கு கூடுனீங்களா? கண்ணகி இறந்ததுக்கு கூடுனீங்களா? எதுவுமே கிடையாது. ஆதி ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த அதிகாரத்தை இன்னும் அடிப்படையில் கையில் வச்சிட்ருக்கிறவங்க பெண்கள்.
நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு பெண்ணையே இப்படி சொல்றீங்களே, அவங்களும் ஒரு விக்டிமா தான் இருக்கிறாங்க அந்த இடத்துல.
ஒரு குறிப்பிட்ட சாதி அதிகமாக காவல்துறையில் பணியாற்றக்கூடாதுன்னு ஜீவோ இருக்குது. அது யாருக்காவது முதல்ல தெரியுமா? ஒரே ஒரு இது, அவர் கொஞ்சம் ஃபேராக இருந்தார். நீங்கள் கொஞ்சம் டஸ்கி ஆகலாமா, எனக்கு ஒரு திராவிட முகம் தேவை.
இந்த கதாபாத்திரத்துக்கும் வந்து டார்க்கா இருக்க யாரையாவது சூஸ் பண்ணியிருக்கலாமோ? அதுல வந்து நல்ல ஆக்டர்ஸ் யாராவது சூஸ் பண்ணியிருக்கலாமா? ஏன் வெள்ளையா இருக்கிறவங்கள எடுத்து இப்படி டார்க்கன் ஆகணுன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
எல்லா தாயும் இங்கே வந்து அம்மாவென்று அழைக்காத உயிரில்லையே தாயெல்லாம் கிடையாது. அதில் கிரேட்ஸ் இருக்குது, ஷேட்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஷேட் தான் நான் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கேன்.
உங்களால ஆட்டுக்கறி தான் சாப்பிட முடியும். மாட்டுக்கறி பன்னிக்கறி எல்லாம் சாப்பிட முடியுமா?
வரலாறு யாருன்னா காந்தியடிகள், நேரு அப்படிம்பாங்க. இவர்கள் எல்லோரும் இந்த சமூகத்துக்கு என்ன பங்களிப்பு செஞ்சுருக்காங்க? அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கலாம், இருக்குது, எப்படினாலும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது தீர்மானிக்க வேண்டியது பெண்கள்னு நினைக்கிறேன். நிறைய சாய்ஸஸ் சொன்னாங்க. But my choice was only Anumol.